கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று எல்லா உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள், எல்லா விதமான உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எதிர்ப்புகளுக்கும் விரோதமாய் கர்த்தரே எழும்பி யுத்தம் செய்வார், உங்களுக்காக வழக்காடுவார் என்பதை குறித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு விரோதமாக ஐயா கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிற, கர்த்தருக்கு பக்தியாய் கர்த்தருடைய காரியங்களிலே தேவனுடைய ராஜ்யங்களிலே முன்னிலையில் நிற்கிற விசுவாச வீரர்களாய் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிச்சயமாகவே போராட்டம் உண்டு. நாம் ஆவிக்குரிய யுத்த களத்திலே இருக்கிறோம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இது போன்ற சூழ்நிலையிலே கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய், கர்த்தரை ஆராதிக்கிற சேவிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்திலே நாம் எப்படி நிலை கொள்வது, எப்படி ஜெயம் எடுப்பது, எப்படி எல்லா பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்களிலும் இருந்து நாம் ஜெயம் எடுக்க போகிறோம் என்பதை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே. பாருங்கள், இந்த எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட அற்புதமான தேவ பிள்ளைகளை ஐயா அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்டார்கள். அவர்கள் இருந்த அடிமைத்தனத்தில் இருந்து, ஆபத்தில் இருந்து, அவர்களுக்கு இருந்த எல்லா கொடுமைகள் உபத்திரவங்களிலும் இருந்து கர்த்தர் அவர்களை விடுவிக்கும்படியாய் மோசே என்கிறதான ஒரு அற்புதமான இரட்சகனை அனுப்பினார். ஐயா, இந்த தேவ ஜனங்கள் அழுகையோடும் கண்ணீரோடும் கதறலோடும் தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களுக்கு செவி கொடுத்து ஒரு அற்புதமான இரட்சகனாய் மோசேயை எழுப்பி அனுப்பினார். அப்பொழுது நடக்கிறது பாருங்க, அநேக காரியங்கள் வனாந்தரத்திலே அவர்களுக்கு விரோதமாய் நடக்கிறது. வனாந்தர மார்க்கமாய் வருகிற தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவரே கர்த்தருடைய ஆவியானவரே பள்ளத்தாக்குகளில் நடத்தி வருகிற, இறங்கி வருகிற மிருக ஜீவன்களைப் போல அவர்களை பத்திரமாய் நடத்தி கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் கர்த்தருடைய மகிமையும் கிருபையும் காருண்யமும் அந்த மக்களை நடத்தி வந்தது. நடந்து வந்த வழிகளிலெல்லாம் கர்த்தருடைய தூதனானவர் அவர்களுக்கு முன்பே கடந்து சென்றார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இன்றும் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை சுற்றிலும் உங்களுக்காக யுத்தம் செய்ய வழக்காட உங்களை நடத்தும்படியாய் உங்களுக்கும் தேவ தூதர்கள் உண்டு. தேவனுடைய ஆவியானவர் உங்கள் முன்னே கடந்து செல்லுவார். தேவ தூதனானவர்கள் உங்கள் முன்னே கடந்து சென்று உங்களுக்கு வழியை காட்டுகிறவர்களாய், உங்களை ஆதரிக்கிறவர்களாய், பாதுகாக்கிறவர்களாய் கடந்து செல்ல முடியும். ஆதலினால் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். நிச்சயமாய் ஒரு மறுமலர்ச்சி வரும். கர்த்தரே அதை செய்து முடிப்பார். எந்த சூழ்நிலையிலும், எந்த போராட்டங்களிலும், சோதனைகளிலும், கவலைப்படாதிருங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் ஒரு காரியத்தை பார்க்க வேண்டும். பாருங்கள், யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே அந்த ஜனங்கள் கடந்து, ஐயா, ஆண்டாண்டு காலமாய் அடிமையாய் அந்த பொல்லாத பார்வோனிடம் இருந்து அடிமைப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் இழந்து அந்த தேசத்திலே மிகவும் வருத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட மக்கள். ஆனால் கடந்து வரும் பொழுது கர்த்தரோ அவர்களை பொன்னோடும் பொருளோடும் புறப்பட பண்ணினார். மாத்திரமல்ல, அவர்கள் கடந்து வருகிற வழிகளிலே அவர்களை மறுபடியுமாய் பிடித்து அடிமைப்படுத்த வேண்டும் என்று பார்வோனும் அவனது பொல்லாத இராணுவமும் குதிரை வீரர்களோடும் ரதங்களோடும், ஓ குதிரை ரதங்கள் குதிரை படைகளோடும் அவர்கள் கடந்து வந்து இவர்களை அப்படியே பொசுக்கி விடுவது போல் அழித்து விடுவது போல் கடந்து வருகிறார்கள். அந்த கொடுமையான சூழ்நிலையிலே, அந்த பயங்கரமான சூழ்நிலையிலே, ஐயா, இந்த வனாந்தரத்தில் நாங்கள் எப்படி தப்பிப்போம்? நாங்கள் சாவதை தவிர வேறே வழியே இல்லை. ஓ, மோசேயை பார்த்த அந்த ஜனங்கள் கதறுகிறார்கள், எகிப்திலே எங்களை அப்படியே விட்டிருந்தால் நலமாயிருக்குமே, எகிப்திலே நாங்கள் செத்தால் புதைக்க புதைகுழிகள் பிரேத குழிகள் இல்லை என்றா எங்களை இப்படி அழைத்துக் கொண்டு வனாந்தரத்திலே அழிய விட்டு விட்டீர் என்று கேட்பது போன்ற கடுமையான கேள்விகளை கேட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், அந்த ஜனங்களுக்கு எப்பக்கத்திலும் நெருக்கம். ஐயா, ஒரு பக்கமாய் பார்வோனுடைய பலத்த சேனை, கொடுமையான கடுமையான சேனை ஒன்று சூழ்ந்து வருகிறது. இன்னொரு பக்கம் அவர்கள் நகர முடியாதபடி பயங்கரமான செங்கடல் அவர்களை மறைத்துக் கொண்டு நிற்கிறது. எப்படி கடந்து செல்ல முடியும்? வழியே இல்லை. சாவதை தவிர வேறே வழியே இல்லை. ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எத்தனை பேர் ஒருவேளை இது போன்ற சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஐயா, எனக்கு வேறே வழியே இல்லை, என் வாழ்க்கையிலே வருகிற பிரச்சனைகள் எல்லாம் பிரச்சனைகளில் எல்லாம் இருந்து நான் விடுவிக்கப்பட, பாதுகாக்கப்பட அல்லது தப்பிச் செல்ல எனக்கு வழியே இல்லை. என்னை துரத்துகிறவர்கள் எல்லோரும் ஓ நான் அழியும் மட்டும் துரத்துவார்கள் போல் தெரிகிறது. என்னை என்னை பயமுறுத்துகிறவர்கள், என் குடும்பத்தை அழிக்கிறவர்கள், என் குடும்பத்தை என் குடும்ப வாழ்க்கையை நாசமாக்க துடிக்கிறவர்கள், ஐயா என் பிள்ளைகளை என்னை அப்படியே மொத்தமாய் அழித்து விடுவது போல் கொக்கரிக்கிறவர்கள், சூழ்ந்து நின்று கைகொட்டி சிரிக்கிறவர்கள் அநேகமாயிருக்கிறார்கள். நானும் என் பிள்ளைகளும் எப்படி தப்பிக்க போகிறோம்? நானும் என் குடும்பமும் எப்படி தப்பித்து விடுதலை அடைய போகிறோம் என்கிறது போன்ற பல்வேறு கேள்விகளோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஒருவேளை ஐயா நாங்கள் இந்த வனாந்திரம் போன்ற எங்கள் வாழ்க்கையிலே ஓ பசியும் பட்டினியுமாய், கடனும் கஷ்டமுமாய், அவமானமும் வெட்கமுமாய் நாங்கள் வாழ்கிறதை பார்க்கிலும் சாகிறதே மேல் என்று ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும், உங்களை பாதுகாக்க முடியும் என்பதை மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை பாதுகாப்பார். நிச்சயமாய் எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து உங்களை பாதுகாத்து உயர்த்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. அப்பொழுது இது போன்ற ஒரு பயங்கரமான சூழ்நிலையிலே மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். பதினான்கு பதிமூன்று வாசித்தீர்களே, ஆனால் அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், என்ன நடந்தாலும் பயப்படாதிருங்கள். எத்தனை ஓ ராணுவங்கள் குதிரை வீரர்களாய் நின்று உங்களை அழித்து விடுவது போல் காணப்பட்டாலும் பயப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் தான் என்ன சூழ்நிலை வந்தாலும் ஐயா தப்பித்து செல்ல வழியே இல்லை, ஐயா எங்கள் வாழ்க்கையிலே ஈடேற வழியே இல்லை, எங்கள் மீட்பிற்கு விடுதலைக்கு வெற்றிக்கு வழியே இல்லை என்று நீங்கள் சொன்னாலும் கூட பயப்படாதீர்கள் என்று தேவ வார்த்தை சொல்லுகிறது. பயப்படாதிருங்கள். ஓ, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பொறுமையாயிருந்து கர்த்தரே உங்களுக்காய் யுத்தம் செய்கிறதை வழக்காடுகிறதை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்கள், இன்று நீங்களும் நிச்சயமாய் சொல்ல முடியும், ஐயா இன்று காண்கிற வியாதியும் வருத்தமும் துன்பமும் வாதை நோய் துன்பங்கள் எல்லா விதமான உபத்திரவங்களையும் இனிமேலும் நாங்கள் காண்பதில்லை. இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நாங்கள் இதுவரை கண்ட எவற்றையும் இனிமேலும் காணாதபடி கர்த்தரே எங்களுக்காய் யுத்தம் செய்வார், வழக்காடுவார், கர்த்தரே எங்களுக்காய் எழுந்தருளுவார் என்று நீங்கள் உறுதியாய் நம்ப முடியும். நிச்சயமாய் கர்த்தருக்காக கர்த்தரே உங்களுக்காக எழுந்தருளுவார். அப்பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் இதுவரை காண்கிற இந்த உபத்திரவங்கள், எல்லா போராட்டங்கள், எல்லா விதமான எதிர்ப்புகள், எல்லா விதமான ஆபத்துகளையும் நீங்கள் இனிமேலும் காணாதபடி ஒரு சுகத்தை, விடுதலையை, ஐயா கர்த்தர் கொடுக்கிற மகாபெரிய ரட்சிப்பை, ஐக்கியத்தை, ஆசீர்வாதத்தை, ஆரோக்கியத்தை நிச்சயமாய் பெற்றுக் கொள்ளுவீர்கள். பாருங்க, அதோடு மாத்திரமல்ல, காண மாட்டீர்கள் என்று சொல்லி மோசே தொடர்ந்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு இருக்கிற எல்லா நெருக்கடிகளிலும் ஆபத்துகளிலும் சிக்கல்களிலும் இருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்காய் கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று நீங்கள் உறுதியாய் நம்பலாம். நீங்களோ சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஐயா, கர்த்தருடைய தீர்க்கதரிசி யோச ஓ யோசபாத்தை பார்த்து சொன்ன அந்த நல்ல வார்த்தைகளை கவனியுங்கள். ஓ, யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். Mighty God. உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா யுத்தங்களிலும் ஜெயம் எடுக்க, யுத்தங்களை செய்ய கர்த்தரே வல்லவர் என்பதையும், இந்த யுத்தமெல்லாம் கர்த்தருடையது என்பதையும் என் அன்பு சகோதர சகோதரிகளை அநேக முறை நாம் மறந்து விடுகிறதுனால் அல்லவோ பல்வேறு பிரச்சனைகளிலும் ஆபத்துகளிலும் சிக்கல்களிலும் அகப்பட்டுக் கொள்ளுகிறோம். நன்றாக கவனியுங்கள், யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். ஹல்லேலூயா. இந்த யுத்தம் கர்த்தருடையது. இன்று நீங்கள் நின்று கொண்டு அவர் ஓ நீங்கள் பொறுமையாய் இருந்து, அன்பு தேவ பிள்ளைகளை தைரியமாய் பொறுமையாய் விசுவாசத்தோட நின்று எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று விசுவாசியுங்கள். நிச்சயமாய் கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அவர் அவர்களுக்கு ஏற்ற பலனை பதிலை கொடுப்பதற்காய் கர்த்தருடைய கண்கள் எல்லாம் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. Mighty God. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பேதுரு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறது போல, நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? ஓ mighty God, hallelujah, mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் பயப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் உங்களை சூழ நின்று நெருக்கினாலும் பயப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் பட்சத்திலே இருக்கிறார். இந்த ஜெப வேளையிலே கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அவரை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகளை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உன்னை என் உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எல்லாம் எப்பொழுதும் என் கண் முன்னே இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற, கர்த்தருக்காய் வாழுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ நிச்சயமாய் சகரியா நாலு ஆறு முதல் பத்து வரை சொல்லப்பட்ட அற்புதமான வசனங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று நம்புங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அப்பேர் கொத்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் நிறைவேறும் என்பதிலே மாற்றமே இல்லை. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிப்பார். நிச்சயமாய் அவரே உங்களுக்காக வழக்காடுவார். பாருங்க, சகரியா புஸ்தகத்திலே செருபாபேலுக்கு முன்பாக ஒரு பெரிய பர்வதம் இருக்கிறது. ஐயா, உங்களுக்கும் எனக்கும் முன்பாக இருக்கிற எல்லா பர்வதங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கும் நடுவிலே உங்களுக்கும் எனக்கும் ஓ விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகள், ஆபத்துகள், எல்லா விதமான உபத்திரவங்கள் எல்லாவற்றிற்கும் இடையிலே, உங்கள் பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கும் இடையிலே எப்படி அந்த செங்கடலுக்கும் செங்கடலுக்கும் எகிப்தியருடைய பார்வோனுடைய பலத்த சேனைக்கும் நடுவிலே கர்த்தர் வந்து தம்முடைய பிள்ளைகளோடு பேசினாரோ, யுத்தம் செய்தாரோ, அது போலவே நிச்சயமாய் செருபாபேலுக்கும் அவனுக்கு விரோதமாய் இருந்த பெரிய பர்வதம் போன்ற பிரச்சனைகளுக்கும் எதிராய் கர்த்தரே நின்று, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக என் பிள்ளையாகிய என் என்னுடைய தாசனாகிய அல்லது என்னை நம்பி இருக்கிறவர்களாகிய ஓ என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று கர்த்தரே சொல்லுகிறது போல நிச்சயமாய் உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் குரல் கொடுப்பார், யுத்தம் செய்வார், எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை பாதுகாப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. நீங்களோ எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். நீங்களோ எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து ஓ கர்த்தர் கொடுக்கிற ஜெயத்தை, வெற்றியை பெற்றுக் கொள்ளுவீர்கள். Mighty God. அது பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பணத்தினாலும் பலத்தினாலும் அல்ல, ஐயா உங்கள் பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஓ கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலே என்னாலே ஆகும், நானே யுத்தத்தில் வல்லவர். ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களுக்காக வழக்காடவும் யுத்தம் செய்யவும் கர்த்தரே எழுந்தருளும் பொழுது இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். உங்க வாழ்க்கையில, உங்க தொழில, உங்க வியாபாரத்தில், உங்களுடைய சூழ்நிலைகளிலே எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். நிச்சயமாய் உங்களுக்காக ஒரு நாளிலே எழுந்தருளுவார். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் வியாபாரம் தாமதமாகிறதோ, உங்களுக்கு நடக்க வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தாமதமாகிறதோ, ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய ராஜ மேன்மைகள் தாமதமாகிறதோ, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு ஆயிரம் எதிரிகள் நின்று தடுப்பது போல ஒருவேளை உங்களுக்கு எதிராய் நிற்பவர்கள் எல்லாம் ஜெயம் கொள்ளுவது போல் காணப்படுகிறதோ, அல்லது ஏதோ தோற்று போய் விடுவோமோ என்ற சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, அல்லது ஐயா நான் இனி எப்படி வாழ முடியும், என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நெருங்கி வருகிறது, நன்மை நடந்தது போல் இல்லை, வெற்றி வருகிறது போல் இல்லை, ஐயா என் வியாபாரத்திலே, என் தொழிலிலே, நான் கையிட்டு செய்கிற காரியங்களிலே, என் குடும்பத்திலே, என் வருமானத்திலே, ஓ என் செழிப்பின், ஓ லார்ட், நான் நம்பி இருக்கிற காரியங்களிலே ஒரு மாற்றம் வரவில்லையே, எத்தனையோ ஆபத்துகள், இடைஞ்சல்கள், எத்தனையோ சூழ்நிலைகள் ஓ என்னை நெருக்கி கொண்டு நிற்கிறது, நான் என்ன செய்ய முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
நன்றாக கவனியுங்கள். அந்த பார்வோனை கடினப்படுத்தினது கர்த்தர். ஐயா, மறுபடியும் மறுபடியும் மோசே மூலமாக ஆரோன் மூலமாக அங்கே நடந்த அற்புதங்கள் எல்லாம் நடந்த பிறகும், எத்தனையோ அற்புதங்களும் அதிசயம் நடந்த பிறகும் ஏன் பார்வோன் வழிவிடாமல் இருந்தான் என்றால், கர்த்தரே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். கர்த்தர் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆதலினால் பக்கவோ பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. மைட்டி காட், ஏயா கர்த்தர் இப்படி செய்யணும்? ஏயா கர்த்தர் இப்படி தாமதிக்க வேண்டும்? ஐயா, நான் கர்த்தரை பின்பற்றி காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன், காத்துக்கொண்டே இருக்கிறேன். மாதக்கணக்கில் நாட்கணக்கில் வருஷங்கள் முடிய போகிறதே என்று கலங்கிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்க, கர்த்தர் தாமதித்ததின் ஒரு அற்புதமான நோக்கம். இந்த அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் கர்த்தருடைய ஓங்கிய பய புயத்தினாலும் ஓ பலத்த கரத்தினாலும் அற்புதங்களை செய்த ஆண்டவருடைய வல்லமையினால் எகிப்து தேசம் முழுவதும் எகிப்து தேசம் முழுவதும் ஜனங்கள் கர்த்தரை பற்றி அறிந்து கொண்டார்கள். ஒரு ஒன்னு ரெண்டு மிராக்கிள்ல அல்லது ஒன்னு ரெண்டு வேலையில கர்த்தர் காரியத்தை முடித்திருந்தால் எகிப்து தேசம் முழுவதும் கர்த்தரை அறிந்திருக்க முடியாது. அதுபோல மோசேயோடு புறப்பட வேண்டிய முப்பது லட்சம் ஜனங்கள் நிச்சயமாய் புறப்பட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் மறுபடியும் மறுபடியுமாய் அற்புதங்களை கண்டார்கள். மறுபடியும் மறுபடியுமாய் மோசே மூலமாக கர்த்தரே செய்த மகாபெரிய அற்புதங்களை கண்டார்கள். அவர்கள் மொத்தமாய் புறப்பட வேண்டும். மோசே என்கிறதான தன்னுடைய தாசன் மூலமாய் அவர்கள் மொத்தமாய் புறப்பட வேண்டும். அந்த பொல்லாத எகிப்தியரும் எகிப்திய சேனையும் அவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்பதினால் கர்த்தர் தாமதித்தார், தாமதிக்க பண்ணினார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த காரியம் தாமதித்தாலும் சரி, எந்த காரியங்கள், எந்த வேலைகள், எந்த வேலை வாய்ப்புகள், விசாக்கள், தொழில்கள், வரவேண்டிய நன்மைகள், வியாபாரத்தில் இருக்கிற தடைகள், எந்த வகையிலே அது தாமதித்தாலும் சரி, அது உனக்கு மகா பெரிய நன்மையாய் வந்து முடியும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, இந்த ஊர் உலகமெல்லாம் பார்க்கும் வண்ணமாய், ஜனங்கள் கண்களெல்லாம் காணும் வண்ணமாய், மாம்சமான யாவரும் அதை கண்டு ஆச்சரியப்படும் வண்ணமாய், நிச்சயமாய் கர்த்தர் விரைவாய் அதிவிரைவாய் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். தாமதித்தாலும் அது தடைபடாது, தாமதித்தாலும் அது வராமல் போகாது. நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை கர்த்தர் திறந்துவிடும் நாளிலே உங்கள் எதிரிகள் எல்லாம், பார்வோனின் பலத்த சேனை, அவர்கள் அதுவரை கண்ட பொல்லாத எகிப்திய கூட்டமெல்லாம் மொத்தமாய் சங்கரிக்கப்பட்டது போல, மொத்தமாய் அவைகள் எல்லாம் செங்கடலிலே விழுந்து நொறுங்கி போனது போல எல்லாம் அழிக்கப்பட்டு போகும். நீங்களோ உல்லாச பறவைகளாய் உலகமெல்லாம் அறியும் வண்ணமாய் எழும்பி எழுந்து பிரகாசிப்பீர்கள். உலகம் முழுவதும் சாட்சிகளாய் அவருக்காய் நிற்பீர்கள். Mighty God.
இந்த தாமதத்தை எல்லாம் கர்த்தர் மகிமையும் மேன்மையுமாக மாற்றிவிடுவார் என்பதை உறுதியாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சிக்காக நமக்கு உதவிகளை செய்த அன்பு சகோதரன் வாழ்வான் குன்றத்தை சார்ந்த தினகரன் என்ற அன்பு சகோதரனையும், ஐயா அவனுடைய பிள்ளைகள், குடும்பம், அவனுடைய உற்றார் உறவினர்கள், அவனுடைய அவனோடு இருக்கிற விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொரு பேரும் ஐயா செருபாபேலுக்கு இருந்த அந்த மகிமையான கிருபைகளை கர்த்தர் இந்த தேவ பிள்ளைக்கு கொடுக்கும்படியாய், செருபாபேலை போல் உயர்த்தும்படியாய், அவருடைய கரத்தை உயர்த்தி கர்த்தருடைய ராஜ்யங்களை கட்டுகிற பிள்ளையாய் நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஓ கர்த்தர் பெரியவரை செய்யும்படியாய், ஆச்சரியமும் அதிசயமும் செய்யும்படியாய் ஜெபிக்கிற இந்த ஊழியங்களுக்காக தீவிரமாய் ஜெபிக்கிற, விசேஷமாய் ஐயா இன்று நடக்க போகிற திருவண்ணாமலை தொடங்க போகிற கூட்டங்களுக்காக ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா சூழ்நிலைகளுக்கும் எதிராய் கர்த்தர் எழுந்தருளுவார். ஐயா கர்த்தரே எழுந்தருளும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் சிதறடிக்கப்படுவார்கள். நீங்களோ ஜெயம் கொள்ளுவீர்கள். கர்த்தர் ஏற்ற பலனை உங்களுக்கு கொடுப்பார். நடக்க போகிற இந்த கூட்டங்களிலே நிச்சயமாய் அநேகம் ஆயிரங்கள் ரட்சிக்கப்படும்படியாய், அநேகம் ஆயிரங்கள் விடுதலை அடையும்படியாய், தேவ நாமம் மகிமைப்படுத்தப்படும்படியாய் ஜெபிக்கிற இந்த நிகழ்ச்சிகளை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆயிரம் மடங்காய், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்காய் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அன்பின் ஆண்டவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், ஓ கர்த்தரே இதை செய்யும்படியாய், ஐயா கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் செய்யவும் வழக்காடவும் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வரப்போகிற மகிமையான மாற்றங்களுக்காக தேவ சமூகத்திலே உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா போராட்டங்களையும், எல்லா யுத்தங்களையும், சோதனைகளையும், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தொடர்ந்து பிள்ளைகளை பாதுகாத்து மேன்மைப்படுத்தும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் உங்களுக்கே உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை, அற்புதமும் அதிசயமுமான மாற்றங்களை கொண்டு வரும்படியாய் இன்று கர்த்தர் உங்களை கூட்டி சேர்த்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான இந்த அற்புதமான அதிகாலை ஜெபம் நிச்சயமாய் உங்கள் எதிரிகளோடும் பிரச்சனைகளோடும் உபத்திரவங்களோடும் ஓ வழக்காடும்படியாய் யுத்தம் பண்ணும்படியாய் கர்த்தரே எழுந்தருளுவார். அவரை எழுந்தருளச் செய்யும். ஓ மோசே சொன்னது போல, என் கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக என்று சொன்னதுபடியே உங்கள் வாழ்க்கை வசந்த காலங்கள் தொடங்கட்டும். வெற்றி திருப்புமுனை உண்டாகட்டும். ஜெயம் எடுப்பீர்கள் நிச்சயமாய்.